நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து கார்த்திக் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவருடைய நடிப்பு, வருஷம் பதினாறு இந்த படங்கள் எல்லாம் அவர் நடித்த விதங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக நடிக்கக்கூடிய ஒருத்தர்.
ம். ம்.
அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மௌன ராகத்தில் அந்த ஒரு சின்ன கேரக்டரு, அது ஏற்படுத்திய இம்பேக்டு இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும்.
ம்.
எப்படியாவது கார்த்திக் சாரோட நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது.
ம்.
ஒரு நடிகராக வந்து ஒரு ஆகச்சிறந்த நடிகர்.
ம்.
அவரோட அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும்.
ஆ. ஓகே.
அதாவது சாதாரணமாக பார்க்குறதுக்கு அவர் இருப்பார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரிஹர்சல் பார்க்கும்போது அவர் வந்து பெருசாக வந்து நமக்கு செஞ்சு காட்ட மாட்டார்.
ஓ!
ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம்னா வந்து ரிஹர்சல் பண்ணுவார். அது ஆப்போசிட்டில் இப்போ உதாரணத்துக்கு என் படத்தை எடுத்துக்கிட்டால் தேவயானி ஆப்போசிட்டில்.
ம்.
அப்போ தேவயானி வந்து அந்த சீனை பண்ணும்போது தேவயானி சீரியஸாக பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் கார்த்திக் சார் வந்து சீரியஸாக பண்ண மாட்டார். ஆனால் டேக்கில் பயங்கர அந்த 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 கேரக்டரை அப்படியே உள்வாங்கி டைரக்டர் நினச்சதை விட ஒரு மடங்கு அதிகமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார்.
அவுட்புட் குடுக்கும்.
அவுட் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்போ இப்போ அந்த ரிஹர்சல் பார்க்கும்போது இவர் இப்படி பண்ணாரேன்னு தேவயானியை அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. நோ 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 எனக்கு ஒன் மோர் வேணும்னுவாங்க அவங்க.
ஓஹோ!
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
ம்.
அந்த வகையில் வந்து என்னுடைய திரைப்படத்துலையும் அவர் ரொம்ப மிக சிறப்பாக வந்து நடித்தார்.
ம்.
ஆனால் படப்பிடிப்புக்கு வராமல் இருக்கிறது,
ம்.
தாமதமாக வர்றது, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் எப்படி அவர் வந்து செய்வாரோ அதே அதை விட இன்னும் ஒரு மடங்கு கூடவே எனக்கு செய்ததாகவே நான் வந்து நினைக்கிறேன்.